nellaiappar kovil தைப்பூச திருவிழா கொடியேற்றத்துடன் தொடங்கியது. தமிழகத்தில் பிரசித்தி பெற்ற சிவாலயங்களில் ஒன்றான நெல்லை nellaiappar திருக்கோவிலில் தைப்பூச திருவிழா கொடியேற்றத்துடன் விமர்சையாக தொடங்கியது. பனிரெண்டு நாட்கள் நடைபெறும் இந்த திருவிழாவில் திருநெல்வேலி பெயர் காரணம் பெற்ற நெல்லுக்கு வேலியிட்ட திருவிளையாடல் நிகழ்ச்சி மற்றும் தைப்பூச தீர்த்தவாரி நிகழ்ச்சி நடைபெறுவது வழக்கம். இந்த திருவிழாவின் தொடக்க நிகழ்ச்சியான கொடியேற்ற விழாவிற்கு அதிகாலையிலேயே கோவில் நடை திறக்கப்பட்டு திருவனந்தல் பூஜையும் தொடர்ந்து கொடிப்பட்டம் கோவிலில் வீதி உலா புறப்பாடும் நடைபெற்றது. பின்னர் சுவாமி சன்னதி முன்பாக அமைந்துள்ள கொடிமரத்தில் தைப்பூச திருவிழா கொடியேற்றத்துடன் தொடங்கியது. அதனைத் தொடர்ந்து கொடிமரத்திற்கு சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு பால், தயிர், மஞ்சள், இளநீர் உள்ளிட்ட அபிஷேக திரவியங்கள் கொண்டு சிறப்பு அபிஷேகமும் அதனைத் தொடர்ந்து மகா தீபாராதனையும் நடைபெற்றது. கொரோனா ஊரடங்கு அமலில் உள்ள காரணத்தால் பக்தர்கள் இன்றி திருவிழா கொடியேற்றம் நடைபெற்றது. திருவிழாவின் சிகர நிகழ்ச்சியான திருநெல்வேலி பெயர் காரணம் நடைபெற்ற திருவிளையாடலான நெல்லுக்கு வேலியிட்ட திருவிழா வரும் பனிரெண்டாம் தேதியும் தைப்பூச தீர்த்தவாரி நிகழ்ச்சி வரும் பதினெட்டாம் தேதியும் சவுந்தர சபையில் நடராஜ பெருமான் திருநடன காட்சி வரும் பத்தொன்பதாம் தேதியும் தெப்பத் திருவிழா இருபதாம் தேதியும் நடைபெறுகிறது.
ஏற்கனவே நேற்று தான்.
இந்த வீடியோவுக்கு கீழே ரெட் கலரில் சப்ஸ்கிரைப் அப்படின்னு ஒரு பட்டன் இருக்கும். அதை இப்போவே கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்துலேயே ஒரு பெல் பட்டன் ஒன்று வரும். அந்த பெல் பட்டனும் அழுத்தி வச்சிட்டிங்கன்னா நம்ம சேனலில் போடுற வீடியோக்குள்ளே தொடர்ந்து பார்க்கலாம். நம்ம சேனலில் ஆல்ரெடி நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோ போட்டிருக்கோம். அதை பார்க்கணும்னு நினைக்கிறவங்க அந்த சேனல் பேரை கிளிக் பண்ணி உள்ளே போனீங்கன்னா நம்ம போட்டிருக்கிற வீடியோவெல்லாம் இருக்கும், பாருங்கள்.